வணக்கம். இன்றைக்கு நாங்கள் Tamilan twenty ஃபோரில் நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்னென்னு சொன்னால், நேற்று சரத் பொன்சேகா, அதாவது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்தவர், ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை வச்சிருக்கார். ஆர் மேலேன்னு சொன்னால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது. அது என்ன குற்றச்சாட்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ தற்சமயம் எல்லாருக்கும் அறிந்த விடயம் ஒன்று தான். என்னென்னு சொன்னால், முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புகள் குறைக்கப்பட்டுள்ளதாக அனுர அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து மஹிந்தவின் தரப்பினர் கூறியிருந்தார்கள், பாதுகாப்புகள் குறைக்கப்பட்டதன் காரணத்தால் தங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, விடுதலை புலிகளால் உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, ஐஎஸ்ஐ அமைப்புகளால் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக தகவல்கள் சொல்லியிருந்தன. இப்படி ஒரு விடயம் கடந்த கிழமைகளில் நடைபெற்று வந்த போது தற்போது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர் குறிப்பிட்ட குற்றச்சாட்டு என்னன்னு சொல்ல போனால், விடுதலை புலிகள் அமைப்பினரால் மஹிந்த ராஜபக்ஷ, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்க இருக்கவில்லை எனவும் இருக்க போவதில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதை நாங்கள் விரிவாக பார்த்தோம்னு சொன்னால், ஏன்னு சொன்னால், பிரபாகரன் போன்ற மு முக்கிய தலைவர்கள் தப்பிச் செல்வதற்காகவே போர் நிறுத்தம் செய்ததாக, போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்ததாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். அதாவது இறுதி போரின் கடைசி காலப்பகுதியில், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டதாகவும், அதாவது போர் முடிவடைவதற்கு மூன்று கா மூன்று மாதங்களுக்கு முற்பட்ட பகுதியிலே இது நடைபெற்றதாகவும், அது அந்த போர் நிறுத்தமான ஒப்பந்தமானது செய்யப்பட்டது தொடர்ந்து விடுதலை புலிகள் இயக்கத்தினரால் தாக்குதல் நடத்தப்பட்டு இராணுவத்தினர் ஐந்து கிலோமீட்டர் பின்வாங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டதாகவும், அந்த காலப்பகுதி கொடுத்த இடைவெளியிலே முக்கிய தலைவர்கள் தப்பிச் செல்வதற்கு மஹிந்த ராஜபக்சவே வழியமைச்சு கொடுத்ததாகவும் தான் இந்த குற்றச்சாட்டு அவர் முன்வைத்துள்ளார். இதோடு அவர் மேலும் என்ன சொல்கிறார்னு சொன்னால், போரை நடாத்தியது மஹிந்த ராஜபக்ச மட்டுமில்லை, இராணுவ தளபதியாக இருந்த நாங்கள் தாங்கள் தான் கட்டளையெல்லாம் பிறப்பித்த நாங்கள். அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய தேர்தலின் பின்பால் தான் எலெக்ஷன் நின்றதன் பிற்பாடு தனக்குரிய பாதுகாப்பு அனைத்தையும் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் நீக்கியிருந்தார். அதன் போது தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லையா என்று கேட்டு ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார். அதைத் தொடர்ந்து தன்னை வெலிகட சிறைச்சாலையில் சிறையில் சிறையில் போட்டிருந்தார்கள். அங்கு விடுதலை புலிகள் அமைப்பினர் அங்கு இருந்துள்ளனர் சிறையில் கைதிகளாக. அதன்போது எனக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லையா என்று கேட்டுள்ளார். இராணுவ தலைமைச் செயலகத்தில் தாக்குதல் நடத்திய ஒரு குற்றவாளியுடனே தான் நீதிமன்றத்தில் ஒரே பெஞ்சில் அமர்த்தி அமர்த்தப்பட்டுள்ளதாகவும், அதன்போது தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இல்லையா என பல கேள்விகளை அவர் எழுப்பியுள்ளார். மற்றது அவர் மே முக்கியமாக குறிப்பிட்டது என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் தேர்தலில் வரும்பொழுது தேர்தலில் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிட்டிருந்தார், தான் பிரபாகரனோடு, அதாவது விடுதலை புலிகள் இயக்கத்துடனோடு பேச்சுவார்த்தை நடத்தி போரை முடிவுக்கு கொண்டு வருவேன், சமாதானத்தை ஒப்பந்தப்படுத்துவேன் என்று. அப்ப அவ்வாறு தெரிவிக்கையிலே விடுதலை புலி இயக்கத்தினால் எந்த காலத்திலுமே மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக ஒரு தாக்குதல் நடத்தப்படவில்லை, இனியும் நடத்தப்பட போவதில்லை என்பதை அவர் திட்டவட்டமாக குற்றம் சாட்டியுள்ளார்.
வணக்கம். என்னுடைய பேரான அன்னராசா, வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வடமாகாணத்தை மீனவர்களை பொறுத்தளவிலே மிக சவால் மிக்க ஆண்டாக இருந்தது. ஆனாலும் நாளைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க இருக்கின்றது. அந்த பிறக்க இருக்கிற ஆண்டிலேயாவது வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கு அரசாங்கம் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் மீனவர்களுடைய உரிமையையும் மீனவர்களுடைய குரலுக்கும் செவிசாய்த்து நடக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய கூட்டத்தின் பிரதான நோக்கமாக இலங்கை அரசாங்கத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அமைச்சரவையிலே கொண்டு வரப்பட்ட புதிய கடற்றொழில் சட்டம் தொடர்பாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இரண்டாம் இலக்க சட்டத்தை இல்லாதொழித்து புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வருவதற்கு அமைச்சரவையிலே சமர்ப்பிக்கப்பட்டு அதற்குரிய குழு ஒன்று அமைக்கப்பட்டதாக அமைச்சரவை தீர்மானத்திலே பத்தாவது விடயமாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே எங்களுக்கு தெளிவற்ற தன்மை அல்லது கவலை அளிக்கின்ற தன்மையாக இருக்கின்றது. கடந்த காலத்திலே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரும்போது வடக்கு மாகாண மீனவர்கள் அல்ல, ஒட்டுமொத்த இலங்கை மீனவர்களும் இந்த சட்ட திருத்தத்தை முழுமையாக திருத்தத்தை மேற்கொண்டு மீனவர்களுடைய கருத்தை அறிந்து அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று பல போராட்டங்களை கையெழுத்து வேட்டைகளை செய்து கொடுத்ததற்கு அமைவாக அந்த அரசாங்கம் அந்த மீனவருடைய கோரிக்கையை ஏற்று அந்த சட்டத்தை கிடப்பிலே போட்டிருந்தது. ஆனால் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாசம் இருபத்தி மூன்றாம் திகதி நடந்த அமைச்சரவையிலே பத்தாவது விடயமாக அதற்கு குழு ஒன்று அமைத்து செயல்பட போவதாக அந்த தீர்மானத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தளவிலே மீனவர்களுடைய பிரச்சினையை மீனவ அமைச்சர் குழு அமைத்து எங்களுக்கு அந்த சட்டத்தை தெளிவுபடுத்தி மீனவருடைய விருப்பத்தை அறிந்து செயல்படுத்த இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதிலே எங்களுக்கு இந்த அரசாங்கத்தை நாங்கள் வேண்டிக் கொள்வது, எந்த சட்ட திருத்தமாக இருந்தாலும் மீனவ மக்களுடைய கருத்தையும் விருப்பத்தையும் அறிந்து செயல்படுத்த வேண்டும். வெறுமனவே அமைச்சரவையிலே அமைச்சரவையிலே தீர்மானிக்கப்பட்டு குழு ஒன்று அமைக்கப்படுமாக கருத்துக்கள் வருகின்றன. அந்த குழு அந்த சட்டம் தொடர்பாகவா அல்லது இலங்கையினுடைய அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பாகவா அந்த குழு ஆராயப் போகின்றது? எங்களை பொறுத்தளவிலே மீனவர்களுடைய பிரச்சினையை மீனவ அமைச்சரின் கீழ் குழு அமைத்து அதனை மீண்டும் ஒரு முறை மீனவ மக்களுக்கு அல்லது மாவட்ட உதவி பணிப்பாளர்களுக்கு தெளிவுபடுத்தி அந்த சட்டத்தின் மீள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதிதாக பதவியேற்றிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களையும், அதே போன்று புதிதாக பதவியேற்றிருக்கின்ற கடற்றொழில் அமைச்சர் மரியாதைக்குரிய சந்திரசேகரம் ஐயா அவர்களோடு அவர்களையும் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அந்த திட்டத்தை அமைச்சரவை தீர்மானத்தை இடைநிறுத்தி மீனவர்களோடு கலந்துரையாடி மீனவர்களுக்கு தெளிவுபடுத்தி அந்த சட்டத்தை அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் நாங்கள் மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சரோடு தொடர்பு கொண்ட போது அவர் எதிர்வரும் நாலாம் தேதி அந்த சந்திப்புக்குரிய நேரத்தை தந்திருக்கின்றார். அந்த சந்திப்பிலே மாண்புமிகு கடற்றொழில் அமைச்சர் இந்த சட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்குரிய வாக்குறுதியை வழங்குவார் என்ற எதிர்பார்ப்பு வடமாகாண கடற்றொழிலாளர்களுக்கு இருக்கின்றது. அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற செய்தியையும், இல்லையேல் வடக்கு மீனவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் போராட்ட போராட்ட ஆண்டாக மாறாமல் எங்களுடைய குரலை எங்களுடைய உரிமையை செவிசாய்த்து நடக்க வேண்டும் என்று வடமாகாணத்திலே கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி ஐம்பதனாயிரம் குடும்பங்களில் ரெண்டு லட்சம் மக்கள் சார்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு தயவாகவும் பணிவாகவும் ஆண்டு இறுதியான கோரிக்கை, ஆண்டு தொடங்கும் போது மீனவர்களுக்கு சுபீட்சமான எதிர்காலம் அமைய அரசாங்கம் வழிவகுக்க வேண்டும் என்ற செய்தியை வலியுறுத்தி வலியுறுத்துகின்றோம். நன்றி.
இன்றைய சந்திப்பில்
இன்றைய சந்திப்பிலே வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழிலாளர் சமாசம் சார்பாகவும், கிளிநொச்சி மாவட்ட கடற்றொழிலாளர் சமாசம், மன்னார் மாவட்டம், யாழ் மாவட்டம் மற்றும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் பணிப்பாளர் போன்றோர் கலந்து கொண்டு இந்த மீனவர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனையும் அடுத்த வருடம் மீனவர்களுடைய எதிர்காலம் எப்படியாக அமையப்போகின்றது அல்லது கடந்த காலங்களிலே ஜனாதிபதி அவர்களினால் தேர்தலிலே வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று கேட்டால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தை கோரிக்கொண்டிருக்கின்றது. அந்த கால அவகாசம் ஜனவரி மாசத்தோடு நிறைவடைகிறது. அந்த கால அவகாசம் வரை நாங்கள் பொறுத்திருக்கின்றோம். அரசாங்கத்தோடு இணைந்து எங்களுடைய பிரச்சனையை தீர்க்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். இல்லையேல் மீனவர் கடந்த காலங்களில் எப்படி எங்களுடைய உரிமைக்காகவும் எங்களுடைய வளத்திற்காகவும் குரல் கொடுத்தோமே அதே நிலைக்கு எங்களை இந்த அரசாங்கம் தள்ளாதிருப்பது தொடர்பாக ஆக்கபூர்வமான முடிவு இன்றைய கூட்டத்தில் எட்டப்பட்டது.
இந்த சட்டம் மூலம் வந்து அமுலுக்கு வருமானால் வடமாகாண மீனவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு.
இந்த சட்ட மூலம் அமலுக்கு வரும்போது அந்த எங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்ட சட்ட மூலத்தின்படி வடக்கு கடற்தொழிலை பல்தேசிய கம்பெனிகளுக்கு விற்பதற்குரிய சட்ட மூலம் அதில் இருக்கின்றது. அதே போன்று கடற்தொழிலாளர்களுக்கான வரைவிலக்கணம் என்று பார்க்கும்போது அந்த வரைவிலக்கணம் வேறவாக இருக்கின்றது. அதே போன்று கடற்தொழிலாளர்கள் எங்கள்கிட்ட இருக்கிற உரிமையை ஒரு கடற்தொழில் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகத்தின் கையிலே முழு அதிகாரமும் கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் எங்களுடைய கடலிலே நாங்கள் சுதந்திரமாக மீன்பிடித்து வாழ்வதற்குரிய உரிமையை அந்த சட்டத்தின் ஊடாக, குறிப்பாக வடக்கு கடலிலே குடா கடல் நீரேறி மன்னார் தொடக்கம் காரைநகர் வரையான பிரதேசத்திலே மிகப்பெரிய பாதிப்பையும் சவால்களையும் எதிர்கொள்ள எதிர்கொண்டு இருப்பதாகத்தான் நாங்கள் கடந்த காலத்திலே வலியுறுத்தி வந்தோம். அந்த கோரிக்கையை கடந்த கால அரசாங்கம் செவிசாய்த்ததன் அடிப்படையிலே தான் அந்த சட்டத்தை கிடப்பிலே போட்டது. ஆனால் இந்த அரசாங்கம் சத்தமில்லாமல் அமைச்சரவைக்கு சமர்ப்பித்திருக்கிறது. எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தையும் அல்லது மிகப்பெரிய கவலையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. என்றால் மக்களுக்காக வந்த அரசாங்கம் கடந்த அரசாங்கம் நிறுத்தி வைத்ததை அமைச்சரவைக்கே கொண்டு வந்திருக்கு என்பதுதான் எங்களுக்குரிய ஐயமும் சந்தேகமும் இருக்கின்றது.
இப்போ வடமாகாணத்தில் வந்து அஹ், கடற்தொழில் அமைச்சர்களோட பேச்சுவார்த்தை நடத்த வேணும், அவரோட நேரத்தை தந்து நீங்கள் ஒரு சந்திப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறீங்க. இதே நேரத்தில் வந்து இந்த இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சனை தொடர்பாக அர்ச்சுனா எம்பியும் அண்மையில் ஒரு தரப்பு மீனவர்களை வந்து சந்திச்சிருக்கிறார். அந்த கடற்தொழில் சமூகம் இப்படி பிரிவுக்குட்பட்டு தொடர்ச்சியாக பணிபுரிந்து கொண்டிருந்தால் அந்த ஒற்றுமையாக என்னென்னு உங்களுக்கான முடிவு வந்து கிடைக்கும்?
இல்ல, கடற்தொழில் சமூகம் பிரிவினையாக இருப்பது என்பதற்கு அப்பால கடற்தொழிலாளர்களுக்கு வந்து இப்ப உதாரணத்துக்கு நான் யாழ் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட பதினோரு கடற்தொழில் சமாசங்கள் இருக்கின்றன. பதினாலு பிரதேச செயலர்களை உள்ளடக்கிய பதினோரு கடற்தொழில் சமாசங்கள் இருக்கிறது. அதே போன்று மன்னார் மாவட்டம், முல்லைத்தீவு மன்னார் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டத்திலே பன்னிரண்டு சங்கங்களை உள்ளடக்கிய ஒரு சமாசமும், முல்லைத்தீவு மாவட்டத்திலே பதினாறுக்கு மேற்பட்ட சங்கங்களை உள்ளடக்கிய ஒரு சமாசமும், பல ஆம் இருபத்தி நாலு சங்கங்களை உள்ளடக்கிய ஒரு சமாசமும், அதே போன்று மன்னார் மாவட்டத்திலும் மாவட்ட சமாசம், பிரதேச சமாசங்கள் அல்லது மாந்தை மேற்கு என்று பல அமைப்புகள் இருக்கின்றன. பல அமைப்புகளின் ஒரு கூட்டாகத்தான் இந்த வடமாகாண கடற்றொழில் இணையம் செயல்பட்டு வருகிறது. அதே நேரம் எந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றாலும் மீனவருடைய பிரச்சனை தொடர்பாக பேசுவதை கதைப்பதை நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம், வரவேற்கின்றோம். ஆனால் இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினை என்ற தாற்பயத்தை அறிந்து அல்லது அதன் எதிர்காலத்தை எப்படி இதை கையாண்டு தீர்க்க வேண்டும் என்ற நிலையை ஆக்கபூர்வமாக தெரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் உதாரணத்துக்கு சொல்கின்றோம், இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சனை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கிற பிரச்சனை அல்ல. இந்தியாவிலே மத்திய அரசு, அதாவது மோடி, மரியாதைக்குரிய மோடி ஐயா தலைமையில மத்திய அரசாங்கமும், மாநிலத்திலே மு க ஸ்டாலின் ஐயா தலைமையிலே மாநில அரசாங்கமும், இந்த மாநில அரசாங்கம் தான் இன்று இந்த மீனவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், கரிசனை காட்ட வேண்டும். ஏனென்றால் மத்திய அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோராம் மாசம் அஞ்சாம் தேதி டில்லியிலே நடைபெற்ற மீனவ அதிகாரிகள் அமைச்சு வெளிவிவகார அமைச்சிலே எட்டப்பட்ட தீர்மானத்திலே தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது, இந்தியாவிலே இழுவை மடிகள் முற்றாக தடை செய்ய வேண்டும், அது இலங்கை இந்திய கடல் பகுதிக்கு சூழலுக்கு பாதிப்பானது என்றதை இரு நாடு அரசுகளும் எடுத்திருக்கு. இதுக்கு தடையாக இருக்கின்றது தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தமிழ்நாட்டு அரசாங்கம் இதுக்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கும் போது இந்த மீனவர் பிரச்சினை சாத்தியமாக இருக்கும். எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேச வேண்டியது தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்களோடும். ஏனென்றால் பிரச்சனை இருக்கிறது தமிழ்நாட்டிலே, இலங்கையிலே பிரச்சனை இருக்கிறது வடமாகாணத்திலே. அப்ப இந்த வடமாகாண பிரச்சனையை தேசிய அரசாங்கம் புரிந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையினுடைய அரசாங்கம் கடந்த காலங்களில் ஜனாதிபதிமார் வெளிப்படையாக பேசாவிட்டாலும் அனுரகுமார திசாநாயக்கா வெளிப்படையாக இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை பேசுகின்றார். ஆனால் தீர்வுக்குரிய வழியை தமிழ்நாட்டிலே மாண்புமிகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா கரிசனை காட்டும் போது இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினை சுமூகமாக தீரும் என்ற நம்பிக்கை வடக்கு கடற்றொழில் சமூகத்திற்கு தெளிவாக இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த எங்களுடைய பிரச்சினையை தமிழ்நாட்டுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். தமிழ்நாட்டு அரசியல் அரசியல் தலைவர்களோடும் கட்சிகளோடும் பேசி அவர்கள் இணக்கப்பாடு எட்டுவார்களா இருந்தால் இந்த பிரச்சினை சுமூகமாக தீரும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இந்திய அரசாங்கத்துடன் பேசுவதை ஒரு பக்கம் வைத்தாலும் தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடு பேசுவதுதான் இதுக்கு சால சிறந்ததும் சால சிறந்த முடிவும் ஆக்கபூர்வமான தீர்வும். ஒற்றுமையாக தமிழ்நாட்டு தமிழரும் வடக்கு கிழக்கு தமிழர்களும் அல்லது இலங்கை தமிழர்களும் வாழ்வதற்கு வழிவகுப்பதற்கு தமிழ்நாட்டிலே தங்கியிருப்பது என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. என்ற நீண்டகால இந்த மீனவருடைய பிரச்சனையை நாங்கள் பகுப்பாய்வு செய்து எடுத்த முயற்சிகளின் அடிப்படையிலே பிரச்சனைக்குரிய தீர்வு தமிழ்நாட்டிலே இருக்கின்றது. தமிழ்நாட்டு அரசாங்கம் அந்த இழுவை மடியை நிறுத்துமாக இருந்தால் இந்த பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வு வரும். ஆனால் தமிழ்நாட்டு அரசாங்கம் அதை நிறுத்துவதற்கு தயாராக இல்லாமல் இருக்கிறதுனால்தான் வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய வளமும் வாழ்வாதாரமும் அளிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சரும் வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்களும் நீங்கள் சென்னைக்கு சென்று மாண்புமிகு முதலமைச்சரோடும் மீன்வளத்துறை அமைச்சரோடும் பேசி இதற்கு நல்லெண்ண அடிப்படையில் தீர்வு காண முயற்சிக்க வேண்டும். கட்சி வேறுபாடு என்று அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதை பேச வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு வடக்கு கடற்றொழில் சமூகத்துக்கு இருக்கின்றது.
இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சாச்சுன்னு சொல்லி கடற்தொழில் இருந்தாங்க. இந்த முடிஞ்ச பேச்சுவார்த்தைகள் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது சொல்லப்பட்டதா, இல்லாட்டி ஏதாவது கருத்துகள் பரிமாறப்பட்டதா?
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோராம் மாசம் அஞ்சாம் தேதி டெல்லியில நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பிற்பாடு ஏழு அதிகாரிகள் மட்ட கூட்டுக்குழு கூட்டம் தான் நடைபெற்றிருக்கின்றது. அதி அதிகாரிகள் மட்ட கூட்டுக்குழுவிலே எட்டப்பட்ட தீர்மானங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆனால் எங்களை பொறுத்தளவிலே ஏனென்றால் இது நீண்ட காலமாக இருக்கிற பிரச்சினை, புரையோடி போயிருக்கிற பிரச்சினை, பேச்சுவார்த்தை என்று ஊடாகவும் இலங்கையிலே உருவாக்கப்பட்ட சட்டத்தின் ஊடாகவும் தான் இதை தீர்க்க முடியும். ஆனால் மீனவர், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவிலே அந்த மீனவர்களுக்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் படுற வேதனையும் அவர்களுடைய இழப்பும் வாழ்வாதார அளிப்பையும் அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் பேச்சுவார்த்தையும் இதில் ஒரு அங்கம் என்ற செய்தியை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். இது அரச மட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், அமைச்சு மட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், ஜனாதிபதி மட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், மீனவ மட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கலாம். பல வழிகளிலே முயற்சி செய்தால் தான் புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கலாம் என்று
இல்ல, கடற்தொழில் அமைச்சர் பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சுதுன்னு சொல்லியிருக்கிறார். எல்லாம் கதைச்சு முடிஞ்சுதுன்னு. இது சம்பந்தமா உங்களுக்கு மீனவர்களுக்கு சொல்லி இருக்கிறோமா?
இது சம்பந்தமா எங்களுக்கு சொல்ல இல்லை. அதே கடற்றொழில் அமைச்சர் தான் அதை இன்னும் ஒரு விதமான செய்தியாக நாங்கள் இணையதளங்களிலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. தான் மாறுபட்ட கருத்தாக சொன்னதாக செய்திகள் வெளியிடப்பட்டதாக சொல்கின்றார். அது தொடர்பாக எங்களுக்கு கடற்றொழில் அமைச்சாலேயோ திணைக்களத்தாலேயோ எந்தவித உத்தியோகபூர்வ பதிலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. நாலாம் தேதி மாண்புமிகு அமைச்சரை சந்திக்கும் போது அவரிடம் இது தொடர்பாக நாங்கள் தெளிவான கருத்தை கேட்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நன்றி.